பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் இன்று நாட்டில் உள்ள அனைத்து அஞ்சலகங்களும் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. 2.0 திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட அஞ்சல் தொழில்நுட்பம் அனைத்து அஞ்சலகங்களிலும் இன்று முதல் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தில் கோட்ட கண்காணிப்பாளர் எஸ் அருள்தாஸ் குத்துவிளக்கேற்றி இதனை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை கோட்ட கண்காணிப்பாளர் முரளிதரன், உட்கோட்ட கண்காணிப்பாளர் எஸ் கௌசிக், தலைமை அஞ்சலக தலைவர் பாலாஜி மற்றும் அஞ்சல் துறை ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இது குறித்து காஞ்சிபுரம் தலைமை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் கூறுகையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய தலைமையின் கீழ் பெருமைக்குரிய இந்திய அஞ்சல் துறை இன்று முதல் தொழில்நுட்பத்தில் நவீனமயமாக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பம் 2.0 என்ற மென்பொருள் அனைத்து அஞ்சலகங்களிலும் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. பொதுமக்களை பொறுத்தவரை டிஜிட்டல் பேமெண்ட், அவர்கள் தங்கள் வீட்டில் இருந்தபடியே அஞ்சலக சேவைகளை அவர்கள் டிஜிட்டல் பேமெண்ட் மூலமாக செய்து கொள்ளலாம். ஆன்லைன் புக்கிங், அஞ்சல் அலுவலகத்திற்கு வந்து கடிதங்களை கொண்டு வந்து வரிசையில் நின்று பதிவு செய்வதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் வீட்டிலேயே புக் பண்ணி பேமெண்ட் செலுத்திவிட்டு தங்கள் வீடு தேடி வரும், இல்லம் தேடி வருகின்ற தபால்காரர்கள் மூலமாக அந்த தபால்களை அஞ்சல் அலுவலகத்திற்கு கொடுத்து செல்லுமாறு பொதுமக்களுக்கு மிகவும் வசதி செய்யக்கூடிய வகையில் இந்த மென்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதை பொதுமக்களும் வணிக நிறுவனங்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
மேம்படுத்தப்பட்ட அஞ்சல் தொழில்நுட்பம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என பயனாளிகள் தெரிவித்தனர்.
பேர் இந்திரா. இங்கே காஞ்சிபுரம் ரயில்வே ரோட்டில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன் நான். நல்லா இருக்குது. எல்லாமே கம்ப்யூட்டராக மாறி இருக்குது இங்கே. இன்றைக்கி தான் கம்ப்யூட்டர் மயமாக மாற்றிருக்கிறாங்க. அருமையாக இருக்குது, பரவாயில்ல. வந்துக்கினே இருக்காங்க, போய்க்கினே இருக்காங்க ஜனங்க. நல்லா இருக்குது, சிறப்பாக பண்ணியிருக்காங்க இப்போ.
பேர் தனசேகரன். நான் திம்மசமுத்திரத்துலேருந்து வரேன். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக டிஜிட்டல் மையம் ஆக்கியிருக்காங்க கம்ப்யூட்டர்லாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கேன். மத்திய அரசுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து BR Sivakumar.